இன்னைக்கு ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாங்க? நூறு ரூபா நாங்க கொடுத்தோம், ஆனா இருபத்தி ஒன்பது ரூபா தான் கொடுத்தாங்க அப்படி. உதயநிதி ஸ்டாலின் என்ன சொல்றாரு? மோடியை இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லுவாராமா. கேட்டீங்களா? அப்ப நம்ம தொண்டர்கள் சொல்றாங்க, அப்ப உதயநிதி ஸ்டாலின கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லிடலாமான்னு. நீங்களே வந்த பிறகுதான் தமிழகத்துல கஞ்சா புழக்கமே அதிகமா இருக்கு. இன்னைக்கு இன்னைக்கு தமிழகத்துல கஞ்சா விற்கவன் எல்லாம் பிடிக்கணும்னா அறிவாலய வாசலுக்கு போனா போட்டோ எடுக்கிற நிப்பான். அவனை அப்படியே வண்டியில் ஏத்திட்டு வந்து அவனை பாத்தீங்கன்னா அந்த குரூப் எல்லாம் அங்கதான் இருக்கு. ஜாஃபர் சாதிக்கில இருந்து தமிழகத்துல முன்னணியில குற்றப்பின்னணியில யார் இருக்கிறாங்களோ அவர்கள் எல்லோரும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய ஆட்சியில வரிசை கட்டி போட்டோ எடுத்து நான் முக்கியமானவன் காட்டுறேன். ஆனால் சகோதர சகோதரிகளே, இந்த கஞ்சா புழக்கம் என்பது பெரும் நகரத்தில் இல்லைங்க. சென்னையில, கோயம்புத்தூர்ல, மதுரையில அந்த மாதிரி இல்லைங்க, கிராமத்துக்கு வந்திருக்கு. திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய சாதனை என்னன்னா முப்பத்தி மூணு மாசத்துல இந்த கஞ்சா புழக்கத்தை கிராமத்துக்கு கொண்டு வந்திருக்கின்றார். ஆனால் எந்த தாய்மார்களும் மன்னிக்கூடாது. இவனுக்கு இதை பத்தி பேசாம இருபத்தி ஒன்பது பைசா நான் இன்னைக்கு நாளைக்கு கொடுக்குறேங்க பதில். விவசாய பெருமக்கள் நாற்பத்தி அஞ்சா நாற்பத்தஞ்சு லட்சம் பேர்த்துக்கு நம்ம ஆறாயிரம் ரூபாய் பணம் அனுப்புறாங்க. அது நேரடியா அவங்க வங்கி கணக்குக்கு வருது. ஸ்டாலின் ஐயா என்ன சொல்றாருன்னா, அது கணக்கு கிடையாது, நீங்க எங்களுக்கு பட்ஜெட்டுக்கு பணம் கொடுத்தா தான் நான் கணக்கு எடுத்துக்குவோம். நாம என்ன முட்டாளுங்களா? நேரா பணத்தை கொண்டு இவன்ட்ட கொடுத்து இவன் கொள்ளையடிக்கிறதுக்கு. நாற்பத்தி அஞ்சு லட்சம் விவசாயிகளுக்கு ஆறாயிரம் ரூபாய் வருது, அது கணக்கு இல்லையாமா? கோடிக்கணக்கான பெண்களுக்கு சிலிண்டர் மானியம் முன்னூறு ரூபாய் வருது, அது கணக்கு இல்லைங்களா? நேரடியாக நாம் அனுப்பக்கூடிய பணம் நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டம் அறுபதாயிரம் கோடி ரூபாய் அனுப்பிச்சிருக்கோம், அது கணக்கு இல்லைங்களா? மூன்று நாட்களுக்கு முன்பு நூறு நாள் வேலை வாய்ப்பு திட்டத்தினுடைய சம்பளம் இருநூத்தி எண்பத்தி நான்கு ரூபாயிலிருந்து இருந்து முன்னூத்தி பத்தொன்பதாக உயர்த்தி இருக்கின்றோம், அது கணக்கு இல்லைங்களா? பாருங்க. சோ நேரடியா மோடி ஐயா வங்கி கணக்கு மூலமாக உங்களுக்கு அனுப்பிச்சா அது கணக்கு இல்லையாமா? கோபாலபுரத்துக்கு அனுப்பிச்சா மட்டும்தான் கூட்டி கணக்கு போட்டு அது இருபத்தி ஒன்பது பைசான்னு சொல்லுவாங்களாம். அதனால் சகோதர சகோதரி, தெளிவாக இருக்க வேண்டும். அடுத்த முறை உதயநிதி ஸ்டாலின் இங்கே வந்து இருபத்தி ஒன்பது பைசா மோடினா நீங்க என்ன சொல்லணும்? கஞ்சா உதயநிதி ஸ்டாலின் சொல்லணும்.